எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து கேந்தி வந்து பூச்செடி நட்டுருந்தோம். அது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இந்த கேந்தி பூச்செடி வந்து அது அது வந்து அதனுடைய பூக்கும் திறனை வந்து இழந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் வந்து பூ வரும். அதாவது ஆண் மாறிடுச்சு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய செடிகள் வந்து இந்தமாரி காய தொடங்கும். இந்தமாரி ஆயிடுச்சுன்னா கா ஆண் மாறிடுச்சு, இதுக்கப்புறம் பூ வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த இப்போ போட்டிருக்க இந்த தோட்டம் வந்து ஆண் மாறி ஆண் மாறி உடனே நம்மளுக்கு வந்து பூ வர்றது நின்றுடும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து இன்னொரு தோட்டம் வருவோம் போட போகிறோம். அதில் வந்து அதாவது இந்த தோட்டம் இருக்க சொல்லியே புதுசாக ஒரு தோட்டம் போட்டு இந்த தோட்டத்துலேருந்து பூ வர்றது நின்ன உடனே அந்த தோட்டத்துலேருந்து பக்கத்து தோட்டத்துலேருந்து பூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து நம்ம இந்த இந்த லே இப்போ இந்த land தான் வந்து நம்ம புதுசாக போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். இதில் வந்து போடாமல் அப்படியே விட்டுட்டோம். அந்த பிளானை வந்து கேன்சல் பண்ணிட்டோம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து பூ வந்து ரேட் வந்து சரியாக போகல. கிலோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. அதனால் சரி நம்ம இப்போது போட வேணாம், கொஞ்சம் நாள் கழித்து போடலாம், ரேட்லாம் எப்படி போகுது என்ன அப்படின்றத பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளான் அப்படியே கேன்சல் பண்ணிட்டோம். சரி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பக்கத்தில் பக்கத்து ஊர்லேயே ஒரு மாலை கட்டுற கடையில் தான் வந்து நம்ம சரி வந்த விலைக்கு வரட்டும், அஞ்சு ரூபா ஆறு ரூபா ரெண்டு ரூபா அந்தமாரிலாம் விலை போகுது, சரி வந்த வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூவை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வர பூவை எடுத்துகிட்டு போயிட்டு ஏதோ ஒரு கம்மி விலையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாலை கடையில் கொடுத்துட்டு இப்போ வந்துட்டுருக்கோம். அதனால தான் நம்ம வந்து புது தோட்டம் வந்து போடலை, ரேட் போகல. அதனால் அதான் மெயின் ரீசன். அதான் இப்போ இந்த தோட்டத்தில் வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு வந்து பூ வரும். நம்ம வந்து புதுசாக போட போகிற தோட்டத்துக்குள்ள வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு வீடியோவாக போடலாம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது வந்து இந்த விலை வீச்சுனால் காரணத்தினால வந்து அது செய்ய முடியல. Sorry for that.
நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து பூச்செடியை வந்து புதுசாக தோட்டம் நட்டோம், பூச்செடி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒவ்வொரு வீடியோவாக என்ன பண்ணணும், எப்படி வந்து ஓட்டணும், எப்படி கால் போடணும், அதுக்கு வந்து எப்படி நடவு செய்யணும், எந்த மாதிரி செடிகளை வந்து வாங்கணும், அப்புறம் எப்படி நீர் நீர் பாசனம், என்னென்ன உரம் கொடுக்கணும், என்ன பூச்சி மருந்து அடிக்கணும், என்ன நோய்கள் தாக்கும், அதுக்கு என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றது எல்லாம் வந்து உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் வந்து உங்களுக்கு பூந்தோட்டம் போடும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய farmer ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.